பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை, நமக்கு எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். எப்படி பயம்? ரெண்டு விஷயங்கள் எல்லாருக்கும் பயம் வரும். பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, சின்ன ஆளாக இருந்தாலும் சரி. பாதிக்கப்பட்ட குழந்தையினுடைய பெயர் பேப்பரில் வந்துடும், வீடியோ எடுத்து போட்டுருவாங்க, நமக்கு எல்லா இடங்கள்லையும் ஒரு அசிங்கமாக போயிடும். அது இந்த சட்டத்திலே தடை செய்திருக்கிறார்கள். எந்த குழந்தை பாதிக்கப்பட்ட குழந்தையை படத்தையோ அவர்களை பற்றிய முழு விலாசத்தையோ அட்ரஸையோ பெற்றோர்கள் பெயரையோ வெளியிடக்கூடாது. வெளியிட்டால் ஓராண்டு கடுங்காவல் தண்டனையை இந்த சட்டம் வைத்திருக்கிறது என்பதை நான் பெருமையோடு கூறிக்கொள்ள கடமை கண்டிருக்கின்றேன். Identity should not be disclosed என்பதை சட்டத்திலே வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் மனதிலே காயம் இருக்கக்கூடாது, அவர்கள் சிந்தையிலே ஒரு பயம் இருக்கக்கூடாது. அவர்கள் போகும் பொழுது மிக தெளிவாக அவர்கள் செல்ல வேண்டும் என்பதற்குத்தான் சைல்டு ஃப்ரெண்ட்லி கோர்ட் என்பதை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, இந்த வழக்கிலே ஒரு இடத்துல ஒரு குழந்தைக்கு எதிராக ஒரு தப்பு நடக்குதுங்கிறது வீட்டில் பார்க்குறாங்க, அல்லது எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிறது ஸ்கூலில் பார்க்குறாங்க, what ever things, இதை கண்டும் காணாமல் புகார் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கும் சிறை தண்டனை என்பதை இந்த சட்டம் வந்திருக்கிறது என்பதை நான் பெருமையோடு கூறிக்கொள்கின்றேன்.